rahu Ketu peyarchi. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்ப ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்துல இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ராசியில இந்த சூரிய பகவான். அப்ப கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களா இருக்கும். ஆனா ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமா இருக்கார் அங்க. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்க ஜனனகால ஜாதகத்துல எந்த ராசியில இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். ரிஷபராசி, mirugaseredam நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். பதினாறு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய mirugaseredam நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியானது. பத்தாம் இடத்துல ராகு, ஜீவனஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு, அதே மாதிரி நாலாம் இடத்துல கேது. நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். இது மாதிரியான இடங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் வரும்போது தசாபுத்தி ரீதியாக என்ன பலன்களை கொடுக்கும்? இப்ப ராகு தசை நடக்குது. ஒரு சில பேருக்கு வந்து ராகு தசை சரியில்லை, படிப்பு ரீதியாக கொஞ்சம் மன அழுத்தத்தை ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கலாம், படிப்பில் ஒரு சில தோய்வுகளை கொடுத்துருக்கலாம். இப்போ குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கு. ராகு தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. படிப்பு தடைப்பட்டுச்சுனாக்கா அந்த படிப்பு உடனே தொடரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். படிப்புக்கு வருவீங்க, திரும்ப படிப்பீங்க, பெரிய படிப்பு, உயர் படிப்பு, இதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டங்களை எடுப்பீங்க. பார்ட் டைமில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி, திடீர் தன வரவு, பொருள் வரவு, வேலை கிடைக்கிறது, இது மாதிரி. ஏன்னா குடும்ப சுமை காரணமாக இல்லை வேலைக்காக அவங்க படிக்கிறதுக்காக வேலை பார்ப்பாங்க. இது மாதிரியான நபர்களுக்கும் ஒரு சேமிப்பு இந்த நேரங்களில் உண்டு. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கு. இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அபரிவிதமான பண வரவுகளை கொடுக்கக்கூடிய காலம். குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கு. இது சிறப்பான ஏற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீங்க.
இப்போ ஸ்கூல் படிக்கும்போது இல்லை காலேஜ் படிக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய போட்டித் தேர்வுலலாம் நீங்கள் கலந்துப்பீங்கன்னு வச்சிங்களா. ஒரு சிலர் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுவாங்க, வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேல் படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைப்பீங்க, அதுவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. இந்த பதினாறு வருடங்களில் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத குரு பகவான், ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நன்மை செய்வாரா தீமை செய்வாரான்னா சுக்கிரனோட வீட்டுக்கு நன்மை செய்ய மாட்டார் இந்த குரு பகவான். அப்போ குரு தசையில நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. குரு தசையில திருமணமாகாம பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு வேலை கிடைக்காம, வேலை கிடைச்சாலும் அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல், சரியான வேலை இல்லாமல், படித்த படிப்பு ஒன்று வேலை பார்க்குறது ஒன்று இவ்வாறு இருக்கும். ஏன்னா குரு இவங்களுக்கு வந்து தொழில் அமைச்சு கொடுக்கணும், திருமணத்தை அமைச்சு கொடுக்கணும், ஒரு வேலை வாய்ப்பு, செட்டில்மெண்ட் எல்லாமே அந்த குரு தான் கொடுக்கணும். நாற்பது வயசுக்குள்ள, நாற்பது வயசுக்கு மேலே இவங்களுக்கு பின்னாடி வாழ்க்கை அப்படிங்கிறது சனி. அந்த சனி நல்லது செய்யுமா அப்படிங்கிறது அவங்க சுய ஜாதகம் சொல்லணும். அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் பார்த்தீங்கன்னாக்கா ராஜகரக தசைகள். இப்போ இந்த இளம் வயது காலகட்டத்தில் குரு தசை, அதன் பிறகு சனி தசை, அதன் பிறகு புதன் தசை, மூன்று கிரக தசையில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடும். இந்த குரு தசையில உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா சுபகிரக நட்சத்திர ஏறி தசை நடத்தினாலோ இல்லை சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை அது மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு. இப்போ கஷ்டத்தையே கொடுத்துட்டு வருது குரு தசை, என்ன பண்ணலாம்? கோச்சார ரீதியாக ஒரு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுமா? பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். குரு தசை நடக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. பத்துல பாவ கிரகம் இருக்கிறது நல்லது, அது அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டுரும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை வந்து பப்ளிசிட்டி பண்ணி விட்டுரும். நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது பாசிட்டிவாக தான் நல்ல ஒரு பேர் கிடைக்கிறது. வேலையில் புதுசாக வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை அழுத்தங்கள் இருக்கா, அந்த வேலை அழுத்தங்கள் இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை அழுத்தங்கள், மன அழுத்தங்கள், வீட்டில் வந்து மாமியார் மருமக சண்டை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு முயற்சி. இப்போ வந்து நல்ல ஒரு பேசக்கூடிய சூழ்நிலை, ஒருத்தர் ஒருத்தர் ஒற்றுமை பிறக்கும் குடும்பத்தில், குடும்ப சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, சுகஸ்தானத்தில் கேது, அதாவது வண்டி வாகனம் மூலயமா நிறைய பேருக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருக்கும். தாயாரின் உடல்நிலையில் நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து கிளியர் ஆகும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். நல்ல ஒரு உடலமைப்பு அவங்களுக்கு இருக்கும். மன அழுத்தங்கள் இருக்காது. உங்களால தான் அவங்களுக்கு பிரச்சனையே அதிகமாக வந்திருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சுகஸ்தானம் சரியில்லைன்ற பட்சத்தில் தாயாரின் உடல்நிலை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ கேது வருது அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஆனால் வந்து தசா ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை ரெண்டாம் இடத்துல குரு, இது சிறப்புன்னு சொல்லலாம். இது பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய இடம் இந்த ரெண்டாம் இடத்துல குரு. ஏன்னா ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் குருவுடைய சப்போர்ட்டும் இருக்கு இல்லையா, குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கு. அதனால நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். வண்டி வாகனம் மூலியமா நல்ல ஒரு ஏற்றம், வண்டி வாங்கக்கூடிய சூழ்நிலை, வாகனங்கள் சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு. திருமண ரீதியா நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க, குரு தசையில திருமணமே நடக்கலை அப்படின்னாக்கா இப்ப திருமணம் நடக்கும்.
திருமணத்துக்கு உண்டான ஏற்றமான காலம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இப்போ அது தீரும். ஒரு சில பேர் வந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா? இப்போ பேச்சுவார்த்தை நடத்தலாம். இப்போ போய் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னாக்கா சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இல்லை, கண்ட்ரோலுக்குள்ளே இல்லை, அவங்க வெளியே போயிட்டாங்க, அவங்க டைவர்ஸுக்கு அந்த லெவலுக்கு போயிட்டாங்க, இப்போ வந்து கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு, இது உங்களுக்கு சாதகமான சூழல் அப்படின்னு சொல்லலாம். தொழில் சாணத்தில் ராகு பகவான் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும். பண வரவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. பண வரவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், அதாவது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, முப்பத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை திருமணமே நடக்கலை, இது வரைக்கும் முதல் தர திருமணமே நடக்கலை அப்படின்னா கூட இப்போ கூடி வந்துடும். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஏற்றம், வேலையில் நல்ல ஒரு மாற்றம். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சனி தசை. இந்த சனி பகவானுடைய தசை இருக்கு இல்லையா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமான்னா செய்யும். அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தசை. முதல் தர யோகாதிபதி அப்படின்னாக்கா இந்த ரிஷபராசிக்கு இந்த சனி பகவான் தசை தான். வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா பத்தொன்பது வருடங்களுக்கு கெடுபலன்களை கொடுத்துருக்கு ஒரு சில பேருக்கு. அது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு, தொழிலில் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு, வேலையில இருக்கிறீங்க வேலையில கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்ல ஒரு வேலை மாற்றங்களை கொடுக்கும், தொழில் ஏற்றங்களை கொடுக்கும். தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய கடன்களை அந்த பிரச்சனைகள் தீரும். வர வேண்டிய பணம் வரும். இப்போ நிறைய பேருக்கு வந்து மணி பிரச்சனை, அதாவது மணி லாக் ஆயிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி ரீதியாக இப்போ சனி பயிற்சி ஆகும்போதோ இல்லை ராகு கேது பயிற்சி ஆகும்போதோ செவ்வாய் சம்மந்தப்பட்டதுனாக்கா மணி லாக் ஆகும், பணம் வராமல் தடங்களை கொடுத்துருக்கும். இது முன்னாடி ஒரு ராகு கேது பயிற்சியில் கூட அந்த பணம் வராமல் லாக் ஆயிருக்கும். அந்த வராத பணம் இருக்கு இல்லையா, அது இப்போ வந்து சேரும். வரக்கூடிய பணம், வரக்கூடிய வேலை, புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, தொழில் ரீதியாக ஒரு கான்டாக்ட் வரணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அந்த கான்டாக்டெல்லாம் இப்போ வந்து சேரும். சனி தசையில் நிறைய கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ கஷ்டம் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு சுய ஜாதக அடிப்படையில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, கஷ்டப்படக்கூடிய இடத்துல தசை பண்ணிச்சுனாக்கா இப்போ கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கு இல்லையா. இப்போ கோச்சார ரீதியாக உங்களுக்கு சனி பகவான் நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்குது, ராகு கேதுவுடைய ஸ்பேஸ் நல்லா இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்லாவே இருந்து சனி பகவான் நல்லது பண்ணிட்டு வராரு. இப்போ அதிகப்படியான வருமானத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்கள். நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். சனி தசையை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி இரண்டாம் பாதி அப்படின்னு பிரித்து நான் சொல்லியிருக்கிறேன். பத்தாம் இடத்துல ராகு, ஜீவனஸ்தானத்தில் ராகு, நாலாம் இடத்துல கேது. இது மட்டும் நாலாம் இடத்துல இருக்குது கேது பகவான் இருக்கிறது மட்டும் உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். அடிக்கடி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம், ஒரு சில பேருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். இந்த வயசுல வேலையில் இருந்தீங்க அப்படின்னாக்கா, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி. தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கலை இது வரைக்கும், இப்போ சுப விசேஷம் நடக்கும். பத்தாம் இடத்துல ராகு அப்படிங்கிறது தொழிலை மாற்றி விடும், ஒரு வேலையை மாற்றி விடும். உங்களுக்கு இல்லைனா கூட உங்கள் வீட்டில் வந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேருக்கு வந்து வேலை கிடைக்கும்.
பொருளாதார வரவு, வேற எங்கேயாவது பணம் வரணும்னா கூட இப்போ வந்து சேரும். ரொம்ப நாளாக நீங்கள் பார்த்து விட்டுருப்பீங்க அதை. இப்போ அந்த பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள், புதுசாக வண்டி வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இது மாதிரி. அதனால் ஆனால் தசை நல்லா இருக்குன்னு தானே எடுத்துக்கணும். இப்போ தசை நல்லா இருக்குது, புதன் தசை அப்படின்னாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இப்போ இது கெடுக்குமான்னாக்கா அந்த அளவுக்கு கெடுக்காது. கோச்சாரத்தில் வந்து நாலாம் இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அந்த சூரிய பகவான் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. அப்போ மாத ஒரு பலன்களை கொடுக்கும். அது பெருசாக கெடுபலன்கள் செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லிக்க முடியாது. கேது பகவான் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி புதன் தசைங்கிறது உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, வாரிசுகள் அந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், வருமானம், வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே திருமண ரீதியாக கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம் வாரிசுகளுக்கு. அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வீட்டில், அப்படி இல்லைன்னாக்கா உங்கள் லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து இருந்தால் சொத்து பத்து ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். அந்த உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது. சொத்து பத்து ரீதியாக பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அது இருக்காது. இது வரைக்கும் வீடு கட்டி குறையா இருந்துச்சுனாக்கா அது நிவர்த்தி ஆகும். ஒரு விற்கப்படாத நிலங்கள் இப்போ விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய பணம் வந்து சேரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில் நல்ல ஒரு மாற்றம். இந்த காலகட்டத்தில் வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலை ஓரளவுக்கு அப்படியே போகும், ஓரளவுக்கு சுமாராக போகும். கேது தசைங்கிறது நிறைய டீட்டெயில் எடுக்கணும், பத்து டீட்டெயில் எடுக்கணும், ஒன்று ரெண்டு வச்சு நம்ம சொல்ல முடியாது. எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி மூணு வயசு வரைக்கும் சுக்கரதசை. பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை, இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக குரு ரெண்டாம் இடத்துல இருக்கு, சனி வந்து பதினோராம் இடத்துல இருக்கு, பத்தாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல வந்து கேது. இந்த நான்கு கிரகங்களும் அருமையான இடத்துல இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் தசாபுத்தி கோச்சார ரீதியாக ஒரு சில கிரகங்கள் நல்லாவே இருக்கு. பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு, அது அருமையா இருக்கு. அதனால இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். இந்த சுக்கரதசையில சுக்கரதசை பொறுத்த வரைக்கும் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை கெடுக்கும். முன்னாடி வரக்கூடிய சுக்கரதசை இருக்கு இல்லையா, அது மனசுக்கு பாதிக்கும், அந்த அளவுக்கு பாதிக்கும் மனசை. இந்த சுக்கரதசையை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான வளர்ச்சிகள் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு. நன்றி.